ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அமாவாசை, அதாவது நாளைய தினம் அமாவாசை சிறப்புமிக்க அமாவாசையாக வந்திருக்குங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்கின்படி பார்க்கையில் வைகாசி மாத அமாவாசை. பொதுவாக வைகாசி மாத அமாவாசையில தான் சனி பகவான் அவதரித்ததாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த அமாவாசையில சனி ஜெயந்தியானது கொண்டாடப்பட்டுருக்கு. ஸோ தனி சனி தோஷம் இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்யுங்க. சனி பகவானால் பாதிப்புகள் அடையக்கூடியவர்களும் இந்த நாளில் வந்து வழிபாடுகள் செய்யலாம். பொதுவாகவே நம்ம நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு இறை வழிபாடுகள் செய்யறது வழக்கம்தான். அப்படிப்பட்ட இறைவனை நம்ம எப்போ வழிபாடுகள் செய்கிறோம் அப்படின்னா, எந்த நாளில் வேணாலும், எந்த நேரத்தில் வேணாலும், எந்த கிழமையில வேண்டுமானாலும் வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குன்னு இருக்கக்கூடிய முக்கியமான நாள் ஒரே ஒரு நாள், அதுனா அது மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை மட்டும்தாங்க. இந்த அமாவாசையில நம்ம அவங்களுடைய முன்னோர்களை வழிபாடுகள் செய்யறதுனால அவங்களுடைய ஆசைகளை நம்மளால எளிதாக பெற முடியும். அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து சந்தோஷமாக நம்மளை வாழ்த்தும் பொழுது நம்மளுடைய சந்ததியினரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வந்து வாழ்வாங்க. ஸோ அமாவாசையில முன்னோர்களை நினைத்து யாரெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க, மனைவியை இழந்திருக்கக்கூடியவர்கள், த கணவரை இழந்திருக்கக்கூடியவர்கள், பிள்ளைகளை இழந்திருக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வழிபாடுகள் செய்யலாங்க. முன்னோர்கள் அப்படின்றவங்க வேற யாரும் கிடையாது, நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்கள் தான். ஸோ அவங்க அந்த நாளில் அவங்களுடைய பசி தாகங்களை தீர்ப்பதற்காக அவங்களுடைய வாழ்விடங்களுக்கு வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்களுடைய பசியும் தாகமும் தீர்க்குவது ஒவ்வொருவருடைய கடமையாகவே இருக்குது. ஸோ அவங்க அவங்க அவங்களுடைய கடமைகளை வந்து செய்தீங்க அப்படின்னாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சில காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் ஏன், என்ன, எதற்கு அப்படின்ற காரண காரியங்களே இல்லாமல் பல பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடல் உபாதைகளாக இருக்கலாம். இது மட்டும் கிடையாதுங்க, ஒருவருக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை, புத்திரப்பேறு தடை, இதுவுமே கூட இதனுடைய காரணமாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அமாவாசையில் வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்லது. அதோடு பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. ஸோ அந்த வரிசையில் வரக்கூடிய அமாவாசை திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. இந்த அமாவாசை சோமவார அமாவாசையாகவே வந்து கடைபிடிக்கப்படுது. ஏன்னா திங்கட்கிழமை அப்படின்னாலே சிவனுக்கு உரிய நாள் தான். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானையும் அந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். முருகனை வழிபாடுகள் செய்யறதுனாலையும் நமக்கு சிறப்புமிக்க பலன்களானது கிடைக்கும். இந்த அமாவாசை ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா நாளைய நாள் காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே ஆரம்பமாகி மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரைக்குமே அமாவாசை திதியானது காணப்படுது. ஸோ தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் நாளைய நாள் மதியம் ஒரு மணிக்குள்ளே கொடுத்துடுங்க. பொதுவாக எப்போதுமே சூரியன் உச்சிக்கு வரக்கூடிய நாளுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த அமாவாசை நிறைவடையக்கூடிய நேரமாக இருக்கிற இருபத்தி ஏழாம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா சனி ஜெயந்தியானது வந்திருக்கு. ஸோ சனி பகவான் இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது.
சனி பகவானை எளிமையாக வழிபாடுகள் செய்கிறது எப்போ என்ன மாதிரியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நிறைய போஸ்ட் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சனி தோஷம் இருக்கக்கூடியவங்க, அதாவது சனி பகவானால் பாதிப்புகள் அடையக்கூடியவங்க, அதாவது அஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி சனியினுடைய பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்களாம் கட்டாயமாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அவருடைய பாதிப்புகளானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலுமே கூட இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே குறிப்பிடத்தக்க மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் துலாம் ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் தர்ம தர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய சுக்கிரன ராசி அதிபதியாக பெற்றவர்கள் தாங்க. ஸோ இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் எட்டாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடிய கூட்டம் உங்களுக்கு ஆசையான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அதில் மயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த டைமில் அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை இருங்க. மயங்கி உங்களுடைய நல்ல ஒரு நிலைகளை எல்லாம் இழந்துடாதீங்க. வளர்பிறை சந்திரன் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திற்கு பல வகைகளில் உதவியாக இருப்பார். அதனால் அமாவாசைக்கு அப்புறமா உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு விருட்சியானது ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து செய்யறதுக்கு முன்னாடி ரெண்டு மடங்காவது நீங்கள் எச்சரிக்கையோடு வந்து இருக்கணும். அது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடலில் இரத்த காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது இருக்கிறதுனால கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகன பயணங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களை கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு விரோதியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது இருக்குது. அப்படி விரோதிகளாக மாறுவதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலுக்கும் இடையூறுகளை வந்து செய்வாங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறமா இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். அரசாங்க விரோதத்தை எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். மேலும் புதன் கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. மேலும் வேலைக்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய விண்ணப்பங்களானது இப்போது பரிசீலனிக்கப்படும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய உங்களுடைய அத்தனை விதமான சுணக்க நிலைகளும் பார்த்தீங்கன்னா மாற்றம் பெற ஆரம்பிச்சிடும். ஸோ குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஒன்பதுல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலாளர்களாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். தொழிலாளர்களால் உங்களுக்கு உற்பத்தியினுடைய பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா நல்ல விருத்தி அடைய ஆரம்பிக்கும். நிறைய வருமானம் கிடைக்கும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால உங்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குங்க. அலைச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக உடல்நிலையில வந்து பாதிப்புகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அலைச்சல் அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா சோர்வு நிலையை போய் அடைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க.
இந்த டைமில் துலாம் ராசி என்பவர்கள் கொடுத்த இடத்துல பணம் திரும்ப கிடைக்கிறதுல தாமதங்களானது ஏற்படலாம். அதனால் இந்த டைமில் அதற்கான முயற்சிகளை செய்யாமல் இருக்கிறதே நல்லது தான். ஏன்னா நீங்கள் அது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட ரொம்பவே வந்து ஏமாற்றங்களை வந்து பார்க்க வேண்டி இருக்கும். சனி பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் மணல், செங்கல் இதுக்கெல்லாம் தட்டுப்பாடு அப்படின்றது ஏற்படும். ஸோ இதனால் கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாதிப்புகள் அடையும். உதாரணத்துக்கு துலாம் ராசியை உடையவர்கள் இப்போ வீடு எதுவும் கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய பொருட்கள் கிடைக்காம போகிறதுனால இந்த மாதிரி செங்கல், மணல் இதுக்கெல்லாம் தட்டுப்பாடு கிடைக்கிறதுனால அந்த கட்டுமானம் அப்படின்றது நின் நின்று போகலாம். அதுக்கு வந்து பாதிப்புகள் அடையும். ஒருவேளை பார்த்திங்கன்னா டிலே ஆகிறதுக்கும் சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கும் பாதிப்புகள் இருக்குங்க கண்டிப்பாக. அதாவது வீட்டு செலவுகள் அப்படின்றது அப்பப்போ வந்துட்டு தான் போகும். இது மாதிரியான செலவுகள் பார்த்திங்கன்னா பொருளாதார சிக்கல்களை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துடலாம். ஆனால் நல்ல ஒரு கிரகத்தின் மூலமாக மட்டுமே உங்களால் வந்து இந்த டைமில் வந்து சமாளிக்க முடியும். மேலும் துலாம் ராசியை உடைய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வியாபாரமும் கூட பார்த்திங்கன்னா மந்தமான ஒரு நிலையில தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால் பெருசாக எதுவும் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா எதிர்பார்ப்புகளானது ஏமாற்றங்களை கொண்டு வந்து சேர்த்துடும். அதனால் எப்போதும் போல் என்ன நடக்குதோ அது போல் நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க. ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல உங்களுக்கு இருக்கிறாங்க. ஸோ ஐந்தில் ராகு இருக்கிறதுனால குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து நிலவிட்டு இருக்கும். அதனால் உங்களை புரிய வைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்துட்டே தான் இருப்பீங்க. ஆனாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு தோல்விகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சலானது ஏற்படும். ஸோ என்ன இருந்தாலும் கிரகங்கள் மாறும் பொழுது எல்லாமே மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து செயல்படுங்க. கேது பகவானோ பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கேது பதினொன்றில் இருக்கிறதுனால கட்டாயமாக நீங்கள் கோபத்தை வந்து ஒதுக்கி தான் வைக்கணும். கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் நலன்லையும் நீங்கள் அக்கறை செலுத்துங்க. தேவையில்லாத விரோதத்தை எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்திக்காமையும் வளர்க்காமையும் இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது தான். மேலும் இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி என்பவர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய ரெண்டு நாட்களில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக வந்து நடந்துக்கோங்க. ஸோ துலாம் ராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசை ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்களில் உங்களுக்கு செலவுகளும் பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்ற அளவுக்கு இருக்கும். பண வரவு அப்படின்றது உங்களுக்கு எப்படியாவது கைக்கு வந்துடும். அதனால் செலவுகளை எல்லாம் நிச்சயமாக உங்களால் ஈடுகட்ட முடியுங்க. அதுபோல் மாதத்தினுடைய மத்தியிலேயே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ஆடம்பர வசதிகளானது பெருகுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மனசில் சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம் அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களானது நல்லபடியாக நடக்கும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகா அமைப்புகள் கூட உங்களுக்கு காணப்படுது. கூடவே பார்த்தீங்கன்னா புதிய ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கைகளும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வசதியான புதுமையான வீட்டுக்கு நீங்கள் குடி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள், இப்படி எல்லாருக்குமே வந்து சிறப்பான ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது.
இந்த டைமில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கணவனுடைய அன்பு, ஆதரவு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கிறதுனால உங்களுடைய மனசில் சந்தோஷமானது காணப்படும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது, அமாவாசைக்கு அப்புறமா அந்த ஐந்து நாட்களும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.